Hi friends, welcome back to Priyas puppykitten channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கார்டனிங் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம், அதனால் இங்கே வீடை பாருங்கள், ஒரே மழை வேறு பெஞ்சதுனால நிறைய புதர் செடி மாதிரி நிறைய வளர்ந்து காடு மாதிரி இருக்குது. இப்போது இந்த இடத்த எல்லாம் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஒரே முள் செடி என்னெல்லாமோ வளர்ந்துட்டு, அதனால் இது எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ணுறது தான் நம்மளோட ஃபஸ்ட்டு வேலை. வாங்க, என்ன என்ன செடிகள் இருக்குது இங்கே தோட்டத்தில் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். பேக் கேமரா ஆன் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், மாமரம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் புதினா போட்டு வச்சுருக்கான் கௌதம். இங்கே பாருங்கள், அழகாக இருக்கா எலுமிச்சங்காய் செடியாக கண்ணா வளரவே மாட்டேங்குது. அது மருதாணி. இங்கே ஒரு மாமரம் வச்சுருக்கோம், இங்கேயும் ஒரு மாமரம் வச்சுருக்கோம். இதெல்லாம் அப்படியே வந்து பழம் சாப்பிட்டு போட்டது அப்படியே வந்துட்டு. இது கருவேப்பிலை, முருங்கை மரம், அதுக்கப்புறம் இது வந்து பிச்சிப்பூ செடி. அதுக்கப்புறம் வாழை மரம் இருக்குது. இப்போ பார்த்திங்களா, இதில் ஃபுல்லாக வந்து தேவையில்லாத செடிகள் கொடிகள்லாம் நிறைய வந்துட்டு அதை ஃபுல்லத்தையும் இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். கீழே மணத்தக்காளி இருக்குது பாருங்கள். இது வந்து வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இதில் ஆனால் இப்போ பழம் பழுக்கெல்லாம் காய் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல பாருங்கள். முருங்கைக்கீரை. அஜய் வந்துட்டான். அஜய் தான் இப்போ எல்லா வேலையும் பார்க்க போகிறான். இங்கே பாருங்கள், அவனுக்கு ஒரு இது வேறு மண்வெட்டி மாதிரி வேறு எடுத்துகிட்டு வந்துட்டான். எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறான். கௌதம் என்ன க்ளீன் பண்ண போகிறான்? இந்த சைடு ஃபுல்லாக கௌதமுக்கு, அந்த சைடு ஃபுல்லாக அஜய்க்கு. ஓகேவா?
ஓகே.
ஓகே.
எல்லோரும் சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்றா க்ளீன் பண்ணிகிட்ருப்போம். அப்போ தான் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். சரியா?
சரி சரி.
கண்டிப்பா.
அஜய் என்ன இதை வச்சு எங்கே போய் எடுக்க போகிற?
நான் அங்கே போய் பண்ணுறேன்.
கௌதம் எங்கேயாவது எஸ்கேப் ஆகி ஓடிடக்கூடாது.
நான் கரெக்டாக பண்ணிடுவேன்.
நீ நல்லா பண்ணுவ.
இப்போ வாங்க வீடியோவை க்ளீன் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி நேரம் எல்லா வேலையும் நடந்திருக்கிறது. இங்கே பாருங்கள், அந்த இடத்துல இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக வந்து வீடியோ ஆன் பண்ணிக்கிட்டே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் ரொம்ப நேரம் ஆகும்னுட்டு. அதுங்களும் இங்கே பாருங்கள், நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறதுலேருந்து ஒரு குப்பை மேனியை எடுத்துகிட்டு போய் சார் விளாண்டுட்ருக்காரு. பெரிய பப்புக்கு வேலையை பார்த்தீங்களா? என்னன்னு தெரியல. இது வந்து அந்த பூனைக்குள்ளே எல்லா நோயுமே இதில் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. அந்த குப்பை மேனியை அந்த வேரில் உள்ள அந்த வாசனைக்கு அதை வச்சுக்கிட்டு கொடுக்கவே மாட்டேன்னுச்சு. அதை தான் நாங்கள் போய் அதுகிட்ட வாங்கி விளாண்டுட்ருக்கோம். அதை நாங்கள் எடுத்தோன்னே அது பார்வையை பாருங்கள், அதை நாங்கள் தொடக்கூடாதான். இப்போ இந்த பூனைக்குட்டி விளாடுறத பார்த்து வேறு ரெண்டு பூனைக்குட்டியும் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள்.
<laughs>
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னமோ பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா விளாண்டுட்டு இருக்கோம்.
அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் இன்னும் அள்ள காணோம்.
விளாட்டு தான் போமா அது.
அதுங்குள்ளே இது என்ன விளையாட்டு? அங்கே ரெண்டு பூனைக்குட்டியை வேற பாரு.
சும்மாதான். ஆ.
ரெண்டும் ஒன்றா இருக்குல்லம்மா.
அதான் சொல்கிறேன். இது என்ன வால் சண்டையா?
இல்லை, குப்பை மீன் சண்டை.
நல்ல சண்டை.
என்னடா பயங்கரமாக ரெஸ்லிங் மாதிரி முடியவே மாட்டேங்குது. யார் ஜெயிப்பா?
இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா?
அரை மணி நேரம் ஆகுமா?
கண்டிப்பாக.
அதுங்குள்ளே இருட்டிரும். ஒழுங்காக வந்து எல்லோரும் சேர்ந்து வாங்க.
அதான் நம்ம வேலையை முடிச்சிடணும் சீக்கிரம்.
அந்த அங்கே நம்ம பிடுங்கி வச்ச அந்த புல்லுகள் குப்பையெல்லாம் அள்ளி தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் சண்டையை கண்டினியூ பண்ணுங்கள்.
அவனுக்கு குப்பை மீன் பிஞ்சிருச்சு.
சே சே எப்படிதான்
அப்படியா? ரைட், அப்போ அதோட வந்து முடிங்க. ரைட், இப்போ நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், புதினா மாமரம், அது பக்கத்தில் இருந்த குப்பையெல்லாம் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்கோம் நாங்கள் 3 பேரும்.
நான் தான் அங்கெல்லாம் க்ளீன் பண்ணணுமா? இது ஏன் ஏரியா?
உன் ஏரியாவா?
ம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ கும்பல்.
இந்தா எவ்வளோ பிடிங்கி வச்சுருக்கேன்.
அதில் பாருங்கள், அந்த பூனை வந்து ஏதோ மெத்தை செஞ்சு வச்சுருக்காங்கன்னு அதில் குதிச்சு குதிச்சு விளாண்டுட்டு இருக்கு ரெண்டு பூனைக்குட்டியும்.
ம். இது கௌதமி.
இந்த இடம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ அழகாக ஆயிடுச்சு பாருங்கள்.
அம்மா பூனையை பாரும்மா எப்படி விளையாடுது. அதுக்கு ஏதோ நல்ல இடம் தான். உண்மையில் அந்த பூனை நல்லா அந்த இடத்துல விளையாடும்.
கடத்திட்டோம், பூனையை கடத்திட்டோம்.
அந்த பூனை முகத்தை காட்டு, செல்லம் போல் இருக்கும். இங்கே காட்ட.
அழகாக இருக்கு.
ஏ பாரு, அது கண்ணை பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
மீசை தொங்கிருச்சு.
ம்.
இதுதான் வந்து முயல் குட்டி,
பூனைக்குட்டி நல்லா இருக்குல்லம்மா.
முயல் குட்டி மாதிரி இருக்குது பாரு. இதுதான் இந்த வீட்டோட ரேபிட்,
அந்த பூனையை பாரும்மா எப்படி விளையாடுது.
அங்கே ஒரு புலிக்குட்டி இருக்கு.
புலிக்குட்டி. இது வந்து முயல் குட்டி.
முயல் குட்டி.
இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம இந்த மாதிரி தான் பெயர் வைக்கிறோம். இங்கே பாருங்கள், அந்த அந்த இடத்துல போய் அந்த முருங்கை மரத்துக்கு பின்னாடி தான் எப்போவுமே இது விளாண்டுக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ண உடனே பூனைக்குட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே போய் அந்த மரத்தை சுற்றி சுற்றி வருது.
ம்.
அந்த மரத்து மேலாம் ஏறி ஏறி விளாடும் பார்த்துருக்கலாமா?
ஆமாம்.
இந்த குப்பை மீன் கொஞ்சம் தின்னு.
இங்கே பாரு தம்பி மறுபடி இந்த குட்டி பொண்ணிட்ட குப்பை மணி கொடுக்கான், அது விளையாடுது பாரு.
ம்.
அது திங்க மாட்டேங்குது பீத்த போன.
பெரிய பூனை தான் அப்படி
சரி,
விளாடும்.
அதானே.
இது சின்ன பூனை எங்கனாலும் விளாட மாட்டேங்குது.
அறிவு இல்லை.
அங்கே பாருங்க.
எவ்வளோ நல்லாயிருக்கு.
அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம க்ளீனிங் வீடியோ எல்லாம் முடிஞ்சுது. இதில் இன்னும் நிறைய ரோஜா பூ செடி எல்லாமே வைக்கணும். அதனால் அதெல்லாம் இன்னும் புதுசாக என்னென்ன செடியெல்லாம் வைக்கலான்னு பார்த்துட்டு அதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் புது வீடியோ அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.